Your dream vacation to Bali starts from rupees 22,999 only with GT Holiday.
அப்போ இன்றைக்கு நீங்கள் வந்து பாருங்கள், அந்த 62ல் கட்டின வீட்டுக்குள்ளே எப்படி இந்த சனம் இருக்குன்னு. அப்போ இது வரைக்கும் வராதவங்க செத்த பிற்பாடாக வருவாங்க.
எங்களை மனுஷங்களா மதிக்க மாட்றாங்க, எங்களுக்கு இலவச வீடு வழங்கணும். தவிக்கும் இலங்கை தமிழர்கள் மறுவாழ்வு முகாம்களில் பரபரப்பு.
மழை பெஞ்சா நாங்கள் உட்கார்ந்து தான் சார் இருக்கணும். அப்படியா இந்த வீட்டை இது வரைக்கும் யாருமே வந்து பார்க்க இல்லை. ஒரு வார்த்தை வந்து ஆரையோ கலெக்டரோ தாசில்தாரோ யாருமே கேட்கலைங்க. அப்போ எங்களை ஒரு மனுஷருன்னு கணக்கெடுக்க இல்லை தானே.
கோவை மாவட்டம் பொள்ளாச்சிக்கு அருகே உள்ள ஆலியார் நகர் LF காலனியில் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம் உள்ளது. பொதுப்பணித்துறை மற்றும் மின்வாரிய துறைக்கு சொந்தமான இந்த குடியிருப்புகளில் 30க்கும் மேற்பட்ட இலங்கை தமிழர் குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேல் இங்கு வாழும் இலங்கை தமிழர்கள் பல்வேறு துயரங்களுக்கு ஆளாகி வருகின்றனர். இவர்கள் வசிக்கும் குடியிருப்புகள் மிகவும் பழுதடைந்தும் சிதிலமடைந்த நிலையில் காணப்படுகிறது. அந்த வீடுகள் எப்போது வேண்டுமானாலும் இடிந்து விழும் நிலையில் இருப்பதால் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை உயிருக்கு பயந்து அச்சத்துடன் வாழ்ந்து வருகின்றனர். இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட மக்கள் இது குறித்து மாவட்ட நிர்வாகத்திடம் பலமுறை புகார் அளித்தனர். ஆனால் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட அதிகாரிகள் தற்போது வரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனிடையே இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் வசிப்பவர்கள் தங்களது குடும்பத்துடன் பொள்ளாச்சி சார் ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். அதில் சுமார் 30 ஆண்டுகளாக மறுவாழ்வு முகாமில் வசிக்கும் தங்களுக்கு அரசு எவ்விதமான அடிப்படை வசதிகளும் ஏற்படுத்தி தரவில்லை என்றும், குடியிருப்புகள் அனைத்தும் பாதுகாப்பற்ற முறையில் இருப்பதாகவும், அதை சீரமைத்து தரக்கோரி பலமுறை அரசு அதிகாரிகளிடம் கோரிக்கை வைத்தும் எவ்வித நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. எனவே மாற்று குடியிருப்புகளை கட்டித்தர வேண்டும் என கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்தனர். இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய மக்கள், எங்க வீடுங்க ரொம்ப மோசமா இருக்கு, ஆனா இதுவரை யாருமே வந்து பார்க்கல. அடமழை பொழிஞ்சா எங்க வீடே நாசமா போயிடும், வீட்டுக்குள்ள தண்ணி வந்துடும், எங்க யாராலையும் தூங்க முடியாது, உங்களால முடிஞ்சா ஏதாச்சும் பண்ணுங்க என கண்ணீர் மல்க பேசினர். இதற்கிடையில் தமிழகத்தில் உள்ள 29 மாவட்டங்களில் 104 தற்காலிக முகாம்கள் ஏற்படுத்தப்பட்டு 19,498 குடும்பங்களைச் சேர்ந்த 58,272 நபர்கள் வசித்து வருகிறார்கள். சட்டமன்றத்தில் பேசிய தமிழக முதல்வர், இலங்கை தமிழர்களது முகாம்களில் மிகவும் பழுதடைந்த நிலையில் உள்ள 7,469 வீடுகள் புதிதாக கட்டித்தரப்படும் என அறிவித்திருந்தார். அவற்றில் முதற்கட்டமாக 3,510 வீடுகள் புதிதாக கட்டித்தரப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டு அதற்காக சுமார் 176 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பை அடுத்து LF காலனியில் உள்ள இலங்கை தமிழர்கள் தங்களது வீடுகளை புதுப்பித்து தரும்படி கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நான் மீனாட்சிங்கிறேன்னா எல்லப்பு காலனி ஆழியாரில் இருந்து வந்திருக்கிறேன்.
சரிங்களா? பார்க்கு பக்கத்தில் வீடுகள் 1962 கட்டின வீட்டில் எங்களை கொண்டு போய் குடியிருத்துனாங்க. ஆனால் இது வரைக்கும் ஒரு தருமே வந்து பார்க்க இல்லை. மழை பெஞ்சுது, இடி முழக்கம், மின்னல், கரண்ட் இல்லாத தொல்லை, மரம் வேர்கள் வளர்ந்து வீட்டுகளுக்குள்ளே பார்க்க முடியாது. மழை பெஞ்சால் நாங்கள் உட்காந்து தான் சார் இருக்கணும். விடிய விடிய தண்ணி 12 மணி 1 மணிக்கும் பூட்டி தான் தள்ளணும். அப்படியா இந்த வீட்டை இது வரைக்கும் யாருமே வந்து பார்க்க இல்லை. எல்லப்பு காலனிக்கு ஒரு தரமே வர இல்லை.
இந்த கேம்ப் இருக்கிறதே தெரியாதான்.
கேம்பு இருக்கிறது தெரியாது. எங்களோட ஆறு எங்களுக்கு விட்ட ஆறு, நாங்கள் எங்களுக்கு எங்கேயாவது வீட்டை கட்டி எங்களை கொண்டு போய் இருக்க வைங்க, நாங்கள் வாரம்னு சொன்னதுக்கு வீடு வேணான்னு சொல்லி ஆறே எழுதி கொடுத்தாராம், 200 வீடு வேணாம்னு சொல்லி. அப்போ என்னங்க, யாருக்கிட்ட போய் சொல்கிறது? ஆறேன்னு சொன்னால் சொல்கிறத தான் சொல்லணும். அவர் இஷ்டத்துக்கு 200 வீடு வேணாம்னு சொல்லிட்டாரு. அப்போ இன்றைக்கு நீங்கள் வந்து பாருங்கள், அந்த 62 கட்டின வீட்டுக்குள்ளே எப்படி இந்த சனம் இருக்குன்னு. குரங்காக்கின ஒரு பக்கம் கம்பத்தையெல்லாம் ஆட்டி அறுக்குது, சரிக்குது, காற்றுல கம்பமெல்லாம் சரிஞ்சு போயிட்டு. ஒரு புள்ள ஏன்னு கேட்குறதுக்கு இது வரைக்கும் வர இல்லை. அப்போ இது வரைக்கும் வராதவங்க செத்த பிற்பாடாக வருவாங்க சொல்லுங்கள். எங்களை ஏன் என்ன எதுக்கு நீங்கள் எப்படி இருக்கிறீங்கன்னு ஒரு வார்த்தை வந்து ஆரையோ கலெக்டரோ தாசில்தாரோ யாருமே கேட்கலைங்க. அப்போ எங்களை ஒரு மனுஷருன்னு கணக்கெடுக்க இல்லை தானே சொல்லுங்கள். மரம் விழுந்து செத்த பிற்பாடாக இவங்கெல்லாம் வந்து பார்க்க போகிறாங்க. அந்த வீட்டுகளை வந்து பாருங்கள், 62 கட்டின.
பொய் சொல்றோமா என்ன சொல்றோமா நீங்க வந்து பாத்தீங்கன்னா தெரியும்.
லைட் இல்லையா? லைட் இல்ல. முந்தி எரிஞ்ச கம்பம் எல்லாம் இப்ப லைட் இல்ல. அதுல காட்டுக்குள்ள 6 மணி 5 மணி எல்லாம் பள்ளி வருது.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer VC Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.